திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். புலி கண்டவர்க்கு புனலூருமா போல் களிக்கும் திருக்கூத்து கண்டவர்க்கு எல்லாம் துளிக்கும் அருட்கண்ணீர் சோர் நெஞ்சுருக்கும் ஒளிக்குள் ஆனந்தத்து அமுதூறும் உள்ளத்தே.
திருச்சிற்றம்பலம். புலிக்கண்டவர்க்கு புனலூருமா போல் என்று தொடங்கும் பாடலை இப்பொழுது நாம் காண இருக்கிறோம். புலியை பார்த்தவர்களுக்கு என்ன ஆகும்? ஆஹா, எவ்வளவு புளிப்பாக இருக்கும் என்று வாயில் உமிழ்நீர் ஊறும் அல்லவா? அதுபோலவே சிவானந்தத்தை தரும் திருக்கூத்தை தம் தலையின் மீது கண்டவர்களுக்கு ஆனந்த கண்ணீர் துளிர்க்குமா? அன்பால் உருகி நெஞ்சம் சோர்வடையும். அவர் உள்ளத்தில் விளங்கும் ஒளியாகிய சிவன் இன்பத்தை மேலும் மேலும் பெருக்கி விடுவான். புளியங்காயை கண்டாலே அல்லது அதன் சுவையை நினைத்து விட்டாலே நாவில் எப்படி தானாகவே எச்சில் ஊறுமோ அதுபோல இறைவனின் இன்பமயமான திருநடனத்தை கண்டவர்களுக்கு கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் துளிகள் பெருகும், நெஞ்சம் உருகிவிடும். உள்ளத்தின் உள்ளே பேரொளியாய் விளங்கும் இறைவனின் பேரானந்தம் அமுதமாக ஊறும். நாம் ஒரு சுவையான உணவை நினைக்கும் போதே நம் உடல் அதற்கு எதிர்வினை ஆற்றுகிறது, வாயில் நீர் ஊறுதல். அதே போல உண்மையான பக்தன் இறைவனின் திருநடனத்தை பார்க்கும்போதோ அல்லது நினைக்கும் போதோ அவனது உடல் மற்றும் மனம் தானாகவே வசப்பட வேண்டும். அறிவுபூர்வமாக இறைவனை அணுகுவதை விட உணர்வுபூர்வமாக அணுகுவதே சிறந்தது என்பதை இது காட்டுகிறது. சிவபெருமானின் நடனத்தை காண பல முனிவர்கள் தவம் இருந்தார்கள். ஆனால் வெறும் தவத்தால் மட்டும் அவனை அடைய முடியாது. மாணிக்கவாசகர் போன்ற நாயன்மார்கள் காட்டிய அமுது அடி அடைந்த பக்தியே சிறந்தது. கண்ணில் நீர் மல்க, உடல் சிலிர்க்க ஆடுபவர்களுக்கே இறைவன் தன் அருள் அமுதை வழங்குகிறான். என்பே உருகிய நகப் புகுந்து என்று மற்றும் ஒரு இடத்தில் திருமூலர் கூறுவதும் இதனையே. யோக நெறியில் ஒருவன் தியானத்தில் ஆழ்ந்து தன் இதயத்தில் ஆடும் இறைவனை காணும்போது அவனது மூளையின் மேல் பகுதியில், அதாவது சகசிராரம் என்று கூறுகிறோமே, அந்த மேல் பகுதியிலிருந்து ஒரு விதமான இன்ப உணர்வு அமுதம் சுரக்கும் என்று சொல்லப்படுகிறது. திருமூலர் அமுதூறும் உள்ளத்தே என்று குறிப்பிடுவது இந்த யோக அனுபவத்தை தான். சுருக்கமாக சொன்னால், புலியை பார்த்தால் நாக்கில் நீர் ஊறுவது எப்படி ஒரு இயற்கையான மாற்றமோ அதுபோல இறைவனை தரிசித்தால் கண்களில் கண்ணீர் வருவது, மனம் உருகுவது என்பது கட்டாயம் இருக்கும். ஒரு உண்மையான பக்தனுக்கு ஏற்படும் இயற்கை மாற்றம் என்று திருமூலர் கூறுகிறார்.
புலி கண்டவர்க்கு புனலூருமா போல் கழிக்கும் திருக்கூத்து கண்டவர்க்கு எல்லாம் துளிக்கும் அருட்கண்ணீர் சோர் நெஞ்சுருக்கும் ஒளிக்குள் ஆனந்தத்து அமுதூறும் உள்ளத்தே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.